Good evening, praise Lord, welcome to this video. சிறு வயதில் வந்து பார்த்திங்கன்னா, இயேசு என்றால் என்ன விலை என்றே கேட்டிடும் எத்தனை பேர் அப்படி ஒரு பாடலில் நாங்கள் பாடியிருக்கோம். அதில் வந்து பிள்ளைகள் அப்பம் கேட்கின்றனர், ஜீவ அப்பம் கொடுப்பாயா அப்படி அப்படியெல்லாம் வரிகள் அதில் வரும். இப்போல்லாம் வந்து நிறைய பேர் இயேசு வருகிறார் அப்படி சொல்கிறதெல்லாம் வந்து வழக்கு ஒழிஞ்சிடுச்சு. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா வந்து யாருமே அதெல்லாம் சொல்கிறதில்ல. நிறைய நிறைய பேர் ஆயர்கள் அவங்கெல்லாம் கூட வந்து ஒன்று இயேசு வந்துட்டு போயிட்டே இருக்கணும், அல்லது இதெல்லாம் வந்து நம்பக்கூடியது அல்ல அப்படின்ற மாதிரி நினைக்க நினைக்கவும் பேசவும் தொடங்கி இருக்கிறத பார்க்கலாம். இதில் வந்து நான் சிறு வயதுலேருந்து சண்டே கிளாஸ் மாணவி, ஜபஜீவியத்தில் வளர்க்கப்பட்ட விசுவாசி, கர்த்தரால் வழிநடத்த படுபவள், அதோடு அதை கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாகவே நான் கர்த்தருடைய மேய்ச்சலில் காணப்படுறவ அப்படின்னு நான் சொல்ல சாட்சியாக நான் சொல்கிறேன். இல்லை முக்கியமாக ஒன்று என்னென்னா, அந்த கர்த்தருடைய பிள்ளையாக நான் இல்லாட்டி இப்போ மணி ப பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சே கால் ஈவினிங் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு சொல்லி கொடுத்ததின்படி டைம் டைமை எப்படி நம்ம மேக்ஸிமல் யூசேஜ்க்கு நம்ம எவ்ரிடே நம்ம கொண்டு வர முடியும் அப்படியெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து நிறைய நாள் என்னால் செய்ய முடியல. காலையில் எழுந்திருக்க முடியாது, அது மாதிரிலாம் நான் வந்து பலவீனப்பட்டு இருந்தேன். ஆனால் வந்து தொடர்ந்த பயிற்சி நிமித்தம் கர்த்தருடைய கிருபையினால் இப்போ வந்து இப்போ அஞ்சே கால் இருக்கு இல்லையா, இப்போ வந்து நான் ரெடியாக ரெடி ஆகிட்டு இந்த வீடியோ நான் பண்ணுறேன். கர்த்தருடைய பிள்ளையாக இல்லாட்டி நான் இந்த இதெல்லாம் செய்யவே மாட்டேன். தலை தலைமுடியை நான் சீர் பண்ணியிருக்க மாட்டேன். எங்கள் வீட்டிலே வந்து இந்த மாதிரி ப பட்டு ட்ரெஸ்ஸு நான் கட்டுறதை பார்த்து இதெல்லாம் ஏன் இந்த வெய்ய காலத்தில் கட்டுற, வேர்க்குமே அப்படி இப்படின்னு ஏதோ காரணங்களை சொல்லி பட்டெல்லாம் கட்டக்கூடாது, காட்டன்ஸு தான் கட்டணும், சிம்பிளாக தான் இருக்கணும், பூ வச்சா அது வந்து வாடி போயிடும், அதனால் வைக்கக்கூடாது, அதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் இது, மற்றவங்க மற்றவங்களுக்கு வந்து நம்ம ஆசை காட்டக்கூடாது, இப்படிலாம் சொல்கிறவங்க இருக்கிறாங்க. நம்ம வீட்டிலே அப்படி இருக்காங்க.
அதனால் பார்த்திங்கன்னா நிறையா நிறைய நகைகள் வந்து நான் ஹார்ட் ஏர்ன்டு மணியில் நான் வாங்கினது கூட எனக்கு இல்லாமல் போயிடுது. ஸோ அது ஒரு பக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நான் கர்த்தருடைய பிள்ளைய கர்த்தருடைய ஞானத்தின்படி நான் எவ்ரிடே லைஃப் நான் லீட் பண்ணலன்னா இதுமாரி எழுந்து என்ன நானே சீர் பண்ணிவிட்டு நான் இந்த வீடியோவை நான் பண்ணியிருக்க மாட்டேன். ரெண்டாவது வந்து இதுக்கு இதுக்கப்புறமும் டைம் இருக்குது இல்லையா? பத்து மணிக்கு என்னோடய டாட்டருக்கு நான் வீடியோ கால் பண்ணணும். அது மாதிரி அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கேன். அவங்க அவங்களையும் நம்ம டிஸ்டர்ப் பண்ண முடியாது. So up to that time நான் என்ன என்னெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக நான் செய்யணுன்ற மாதிரி பிளான் பண்ணி நான் செஞ்சுட்டே இருக்கேன். இந்த வீடு வந்து திருவண்ணாமலையில் இருக்குது. இது ஒரு இது வந்து ஒரு சிறிய அப்பார்ட்மெண்ட் தான். அதனால் வேலைகள் கம்மியாக தான் இருக்குது. அதாவது சின்ன இடத்த க்ளீன் பண்ணால் போதும், குறைவான பாத்திரங்கள் தான் யூஸ் பண்ணுறேன். அதனால் கழுவுறது எல்லாமே ஈஸியாக இருக்குது. அதோட வந்து மூணாவது நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த கர்த்தருடைய பிள்ளையாக இல்லைன்னா நான் ஒரு கஞ்சூஸாக நான் இருந்திருப்பேன். எங்கள் வீட்டில் மோஸ்ட்லி அப்படி தான் இருக்காங்க. ப பணத்தை குறித்து ஒரு விடுதலை நிறைய பேருக்கு இல்லை. நிறைய காரியங்களை நம்ம கட்டப்பட்டு இருக்கிறோம். அதை நான் நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். அதில் ஒன்று வந்து பணம். ஸோ இந்த வீடியோலாம் நான் வந்து ப பண்ணுறேன்னா இதுக்கு வந்து வைஃபை அதெல்லாம் தேவைப்படுது. அதோட வந்து டிவி டிவி பார்க்கறது, அது மாதிரி லேர்னிங், அதெல்லாம் லேர்னிங் மெக்கானிசம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அதில் வ பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி கூட வாய்தா அப்படி சொல்லிட்டு ஒரு இது பார்த்துட்டு இருந்தேன். அது போல் மாயக்கூத்து அப்படி ஒரு இது பார்த்துட்டு இருந்தேன். இதெல்லாம் இதெல்லாம் வந்து நல்ல ஃபுட் ஃபார் தாட். அதோ அதோட வந்து ஆத்மீக பாரங்களை கூட கொடுக்குது. எப்படியெல்லாம் ஒரு ஒரு சாதாரண மனுஷன் வந்து தன்னுடைய வீட்டில் ஏதோ வேலையை செய்யும்போது அவன் மேலே ரெண்டு வண்டி வந்து ம மோதி அவர் நெருப்பு அவர் மேலே பட்டு எது ஏதோ அவர் அதை வழக்கு போட்டு எது ஏதோ ஆகிடுது. மற்றவங்கெல்லாம் வேறு அதை ப்ளே பண்ணுறது. பொதுவாக உலக மக்கள் எப்படியெல்லாம் எப்படிலாம் வித் விதவுட் தர் நாலேஜ் அவங்க வந்து இப்போ இந்த மாதிரிலாம் மா மாட்டிக்க முடியுது. கோர்ட்டு வழக்கு வாய்தா ஜெயிலு அப்படின்ட்டு காலங்கள் வீணாக போகும்போது கர்த்தர் மட்டும்தான் எப்படி காலங்களை வந்து உன் காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது, பூரண அறிவும் ரட்சிப்பும் அதில் வந்து க கர்த்தர் தான் தர முடியுது. அதுபோல் உலக மக்கள் பலவிதமாக அழிகிறாங்க, இவ்வுலகத்திலேயே அழிந்து போகிறாங்க. எங்களுக்கு ஆத்மீக பாரம் இல்லை அப்படின்ட்டு ஒரு ஆத்மா கூட நாங்கள் இன்னும் ரட்சிக்கலை. என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், யாரும் இன்னும் ரட்சிக்கலை. அது போல் கர்த்தர் பெரிய ரட்சிப்பு எல்லாத்தையும் ஏற்படுத்தி வச்சிருக்கும் போது நம்ம அதெல்லாம் வந்து பயன்படுத்தாமல் இன்னும் நான் கட்டப்பட்டு இருக்கிறேன். என்னுடைய போட் வந்து இன்னும் கரையில் கட்டப்பட்டே தான் இருக்குது, என்னுடைய ஜேர்னியை நான் தொடங்கவே இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறவங்கள நம்ம இருக்கிறோம். ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கறதுலேருந்து நமக்கு விடுதலை இல்லை. அதுபோல் பார்த்திங்கன்னா இப்போ இன்னும் நான் செய்ய வேண்டிய வேலைகள் க்ளீனிங் அப் அதுமாரி இல்லைன்னா வந்து நான் வேறு யாரோ சர்வெண்ட்டு இங்கே வரணும், அல்லது அவங்க வரலன்னா நான் அதில் அதை குறித்து இரிட்டேட்டாக வருது. அதுமாரி என்னுடைய நேச்சர் நான் காத்துக்கொள்ளணுன்னா அது வந்து கர்த்தருடைய சமூகத்தில் நான் சந்தோஷமாக நான் இருக்கிற அந்த சூழ்நிலை எனக்கு இருக்கிறதா தான் இருக்குது. இது சரி, வெளியே போகும்போது இப்போ பார்த்திங்கன்னா பல்வேறு சோதனைகளை நான் சந்திக்கிறேன். அதாவது ஒரு வண்டியில் போகிறோன்னா புடவை அந்த வீலில் மாட்டிக்கிறதுக்கான சோதனை இருக்குது, மற்ற எதிர்ப்பாளினரோட ச இது இருக்குது, பின்வாங்கின ஆத்மாக்களோட போராட்டம் இருக்குது. இருந்தால் கூட எனக்கு ஞானஸ்நானம் செய்வித்த ஆயர் அவர் தொடங்கின ஊழியத்தை நான் தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த ஊருக்கு இந்த வீட்டை வாங்கி தொடர்ந்து மாதம் ஒரு ரெண்டு நாளாவது நான் இங்கே வந்து இருந்து இது போல் அதுக்காக நான் ஸ்பெண்ட் பண்ண நான் தயங்கிறது இல்லை. இந்த வைஃபைக்கு மட்டும் நம்ம வந்து ஃபோர் தௌசண்ட் அப்படி கொடுக்க வேண்டியிருக்கு. ஆனால் நான் இருக்க போகிறது ஒரு ரெண்டு நாளோ மூணு நாளோ தான். இருந்தால் இருந்தால் கூட நான் அதை பே பண்ணதுக்கு நான் தயங்குறதில்லை. இல்லை கஞ்சத்தனம் அந்த மாதிரிலாம் நான் நம்ம செஞ்சோன்னா நம்ம நிம்மதியாக இருக்கவே முடியாது. ஸோ இதில் வந்து கர்த்தர் எனக்கு கொடுத்த விடுதலை விடுதலையின் அனுபவம் நான் சாட்சியாக நான் சொல்ல விரும்புகிறேன்.